வணக்கம் நண்பர்களே, மறைமுக மர்மங்கள் Hidden Mysteries நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று நம்முடன் தமிழ்நாட்டின் வரலாற்று நகரங்களில் ஒன்றான புதுவை பற்றிய மர்மங்களை ஆராயப் போகின்றோம். ஒரு காலத்தில் செழிப்புடன் இருந்த இந்த நகரம் இப்போது இருண்ட மர்மங்களால் சூழப்பட்டுள்ளது. பதினெட்டாம் நூற்றாண்டின் பசுமையான புதுவை நகரத்தில் அங்கே ஒரு சிறிய குடியிருப்பு அதன் அழகும் அமைதியுமாக இருந்தது. ஆனால் அந்த அமைதியின் பின்னால் மறைந்திருந்த மர்மங்கள், யாரும் கண்டு கொள்ளாத புதையல்கள், யாரும் சென்று பார்க்காத பாதைகள். ஒருநாள் அருண் என்ற இளைஞன் தனது நண்பர்களுடன் அந்த நகரத்தின் பழைய பகுதிக்குச் செல்வதாக முடிவு செய்தான். அருண் ஒரு ஆராய்ச்சி மாணவர். அவனுக்கு வரலாற்று நிகழ்வுகளை ஆராய்ந்தல் பெருமையாக இருந்தது. ஆனால் இந்த பயணம் அவனுக்கு ஒரே ஒரு ஆராய்ச்சி அல்ல, அது மரணத்தின் சிகிச்சையாக மாறியது. அருண் மற்றும் அவன் நண்பர்கள் பழைய டச்சு கட்டடத்திற்குள் நுழைந்தார்கள். அந்த கட்டடம் அத்தனை வருடங்களாக காணப்படாமல் இருந்தது. உள்ளே நுழையும்போது அவர்கள் ஒரு பழைய மேடையைக் கண்டார்கள். மேடையின் மேல் ஒரு மரம் இருந்தது. அதன் கீழே ஒரு புலம். அந்த புலம் மர்மங்களைத் தாங்கியிருக்கும் ஒரு புதையலின் பூமியாக தெரிய வந்தது. அவன்கள் அந்த புலத்தை அசைத்து பார்க்கத் தொடங்கினார்கள். அங்கே ஒரு பழைய புத்தகம் கிடந்தது. அந்த புத்தகம் பச்சை நிறமுள்ள மூடி, பழைய முறைகள் மற்றும் மறைமுகக் கதைகளால் நிரப்பப்பட்டது. அருண் புத்தகத்தை திறந்து அதில் உள்ளதைப் படிக்க ஆரம்பித்தான். அதில் இருந்த தகவல்கள் அவனை அதிர்ச்சியடைய செய்தன. அந்த புத்தகம் புதுவையின் மறைந்த பாதைகள், புழுதி மூடிய சுரங்கங்கள், காணாமல் போன மனிதர்கள் பற்றிய தகவல்களால் நிரம்பியது. அந்த புத்தகத்தின் இறுதி பக்கங்களில் ஒரு குறிப்பு இருந்தது. இதில் இருக்கும் வழிகள் உங்களை மர்மங்களின் மையத்துக்கு அழைத்துச் செல்லும். ஆனால் உங்களுக்கு துணிவிருக்கிறதா என்கிற கேள்வியுடன். அவன் கண்களில் ஒரே ஒரு துடிப்பு. ஆம் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டான் அருண். அருண் மற்றும் அவன் நண்பர்கள் புறப்பட்டார்கள். அவர்கள் கண்டெடுத்த அனைத்து வழிகளையும் பின்பற்றி புதையலின் மையத்துக்கு சென்றார்கள். ஆனால் அங்கே காத்திருந்தது அவர்களுக்கு ஒரே ஒரு திகில் நிறைந்த அனுபவம். அவர்கள் எதிர்கொண்ட மர்மங்கள் அவர்களை எங்கே அழைத்துச் சென்றது? அவர்கள் கண்டெடுத்த புதையல் என்ன? அடுத்த வாரம் இதே நேரத்தில் நம்முடன் இருங்கள். மறைமுக மர்மங்கள் தொடரில் திகிலின் பயணம் தொடர்கிறது.